சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், போர் நிறுத்தத்தினுடைய இரண்டாம் கட்டமாக இன்றைய தினம் பணைய கைதிகள் பரிமாற்றம் நடைபெற இருக்கின்ற நிலையில் அது தொடர்பான பெயர் பட்டியல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையே Israel ராணுவம் Gaza வில் இருக்கின்ற பாலஸ்தீனர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. மறுபுறம் போர் நிறுத்தம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அமெரிக்காவினுடைய முடிவிலேயே இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவற்றுக்கிடையில் Hamas இயக்கத்தினுடைய ஹசாம் பிரிகேட்ஸ் யாக்கியா சின்வார் படுகொலைக்கு காரணமான இஸ்ரேலிய படைகளை கொலை செய்கின்ற வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. இதேவேளை ஹவுத்திகளை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்த அமெரிக்காவினுடைய முடிவை Hamas அமைப்பு கடுமையாக கண்டித்திருக்கிறது. மறுபுறம் 2020ஆம் ஆண்டில் ஜனாதிபதி டிரம்பினுடைய வெற்றி பறிக்கப்படாமல் இருந்தால் உக்ரைன் போரே நடந்திருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லியிருக்கின்றார் ரஷ்ய ஜனாதிபதி புடின். இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த 19ஆம் தேதி முதல் தொடங்கி இருக்கின்ற நிலையில் பிடித்து வைத்திருக்கின்ற கைதிகளை பரஸ்பரம் விடுவிக்கின்ற நிகழ்வு நடைபெற்றது. முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தமானது 42 நாட்கள் நீடிக்கும். இதன்படி Gaza விலிருந்து Hamas அமைப்பு பிடித்து வைத்திருக்கின்ற Israel பணிய கைதிகளில் மொத்தமாக 33 பேர் விடுவிக்கப்பட இருக்கிறார்கள். முதல் கட்டத்தில் Israel மக்கள் 3 பேர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை விடுவிக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் இரண்டாம் கட்டத்தில் Israel பணிய கைதிகளில் ஹரீனா அரீவ், டேனியலா ஹில்போவா, நாமா லெவி மற்றும் லிரி அல்பாக் ஆகிய 4 பேர் விடுவிக்கப்பட இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி Hamas அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த 4 பேரும் Israel ராணுவ வீராங்கனைகள் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த 4 பேருக்கு ஈடாக 200 பாலஸ்தீன கைதிகளை Israel விடுவிக்க இருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டுள்ளதன்படி ஆயுள் தண்டனை பெற்ற 120 கைதிகளும் நீண்டகால தண்டனை பெற்ற 80 கைதிகளும் இந்த பட்டியலில் உள்ளடங்குவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி இன்று மதியம் பரஸ்பரம் இவர்களை விடுவிக்கின்ற நிகழ்வு நடைபெற இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று விடுவிக்கப்பட இருக்கின்ற பாலஸ்தீன கைதிகளினுடைய பட்டியலில் பல பெயர்களில் பிழை இருப்பதாக கைதிகள் தகவல் அலுவலகம் நடத்திய மறு ஆய்வுக்கு பிறகு ஒரு அறிக்கை வெளிவந்திருக்கின்றமையும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதற்கிடையில் Israel இன் ராணுவம் Gaza வில் இருக்கின்ற பாலஸ்தீனர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. போரினால் அளிக்கப்பட்ட பிரதேசத்தினுடைய தெற்கிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிக்கு வடக்கே நகர்வது ஆபத்தானது என்றும், குறிப்பாக வடக்கில் நெட்சாரிம் தாழ்வாரம் மற்றும் தெற்கு ரஃபாவில் இருக்கின்ற பிலடெல்பி காரிடார் நோக்கி மக்கள் நகர்வது ஆபத்தானது என்றும் Israel ஆனது ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. Gaza விற்குள் இஸ்ரேலிய படைகளால் நிறுவப்பட்ட இஸ்ரேலிய பகுதி மற்றும் தடுப்பு மண்டலத்தை அணுகுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றும் மீண்டும் எச்சரித்த இஸ்ரேலிய ராணுவம் பாலஸ்தீனர்களை வரவிருக்கின்ற நாட்களில் கடல் பகுதிகளுக்கும் செல்ல வேண்டாம் என்ற ஒரு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறது. ஒப்பந்தத்தின் அனைத்து விவரங்களையும் Hamas அமைப்பு கடைபிடித்தால் Gaza பகுதியில் வசிப்பவர்கள் வடக்கு Gaza பகுதிக்கு திரும்ப முடியும். மேலும் இது தொடர்பாக அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும். தவறான புரிதலை தடுப்பதற்கும் பாதுகாப்பை பராமரிப்பதற்கும் அனைத்து விவரங்களுக்கும் கவனம் செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். தற்போது இருக்கின்ற அனைத்து அறிவுறுத்தல்களும் நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் நாங்கள் ஒப்பந்தத்தினுடைய அடுத்த கட்டத்திற்கு செல்லும் போது புதிய அறிவுறுத்தல்கள் வழங்குவோம், அதுவரைக்கும் இந்த அறிவுறுத்தல்கள் நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் Israel இல் இருக்கின்ற பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அரசாங்கம் Gaza பகுதியில் சண்டையை தற்காலிகமாக நிறுத்திய Hamas உடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சிதைப்பதற்கு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்த எந்த முடிவுமே புதிதாக நிறுவப்பட்ட ட்ரம்ப் நிர்வாகம் அடுத்து என்ன செய்ய முடிவு செய்கிறதோ அதற்கேற்பவே வரும் என்கின்றார் மத்திய கிழக்கு பகுப்பாய்வாளரும் ஜடாலியாவின் இணைய பதிப்பகத்தினுடைய இணையாசிரியருமான மொயின் ரப்பானி. மேலும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், Gaza வில் மீண்டும் சண்டையிடுவது புதிய அமெரிக்க நிர்வாகம் மேற்கொள்கின்ற முடிவை பொறுத்தது. முந்தைய பைடன் நிர்வாகத்தின் ஆதரவுடன் ஒரு வருடமாக நிராகரித்து வந்த இந்த உடன்படிக்கையை ஏற்குமாறு Israel ஐ அமெரிக்கா நிர்பந்தித்தது போலவே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றிய ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்துவது என்பது அமெரிக்காவினுடைய ஆர்வத்தில் மட்டுமே இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரப்பானி கூறியிருக்கிறார். மறுபுறம் Hamas இயக்கத்தினுடைய ராணுவ பிரிவான ஹசாம் பிரிகேட்ஸ் யாகியா சின்வார் படுகொலைக்கு காரணமான இஸ்ரேலிய படைகளை கொல்லுகின்ற வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. Hamas எதிர்ப்பு இயக்கத்தினுடைய ராணுவ பிரிவான அல் ஹசாம் படையினால் புதிதாக வெளியிடப்பட்ட காட்சிகள் முன்னாள் Hamas தலைவர் யாக்கியா சின்வாரினுடைய படுகொலைக்கு பின்னால் இருந்த இரண்டு மூத்த இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகளை எதிர்ப்பு போராளிகள் கொல்லுகின்ற காட்சிகளை காட்டுகிறது. மரண பதுங்கு தொடர் என்று பெயரிடப்பட்ட இந்த வீடியோ குழுவால் வெளியிடப்பட்ட அத்தகைய காட்சிகளினுடைய முதல் பகுதி என்று கூறப்படுகிறது. இரண்டாவது பகுதி வீடியோ பின்னர் வெளியிடப்படும். ஜனவரி 6ஆம் தேதி இடப்பட்ட வீடியோவினுடைய ஒரு பகுதி வடக்கு நகரமான பெய்ட் ஹனூனில் ஒரு மூத்த இஸ்ரேலிய தளபதி, அவருடைய துணை மற்றும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வீரர்கள் கொல்லப்பட்ட காட்சிகளை காட்டுகிறது. மேஜர் டிவிர் சியோன் ரேவா மற்றும் அவருடைய துணை எய்டன் இஸ்ரேல் ஷிக்னாசி ஆகியோரே இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குழுவின் கூற்றுப்படி இவர்களே சின்வாரினுடைய படுகொலைக்கு பொறுப்பானவர்கள் என்று கூறப்படுகிறது. Gaza வில் போர் நிறுத்தம் ஜனவரி 19ஆம் தேதி அமலுக்கு வருவதற்கு சில நாட்களுக்கு முன்பு இந்த காட்சிகள் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை ஏமனினுடைய அன்சாருல்லா இயக்கத்தை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக மீண்டும் அறிவித்த அமெரிக்காவினுடைய முடிவு நியாயமற்றது என்று பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான Hamas கண்டனம் தெரிவித்திருக்கிறது. Hamas வெள்ளிக்கிழமை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் Gaza மக்களுக்கு ஆதரவாக Israel உக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்ற ஏமானியர்களுக்கு எதிரான பதிலடி நடவடிக்கையாகவே அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கை கருதப்படுகிறது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கம் இந்த பகுதியில் பயங்கரவாதம் மற்றும் பதற்றத்தினுடைய உண்மையான ஆதாரம் இஸ்ரேலிய ஆட்சி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி அமெரிக்கா இந்த முடிவை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் புதன்கிழமை அதிகாரப்பூர்வமாக ஹவுதிகளை ஒரு வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தார். அது மட்டுமின்றி ஏமன் மக்கள் Gaza வுக்கான ஆதரவை கைவிடுமாறு அழுத்தம் கொடுக்கின்ற முயற்சியில் ஏமனுக்கு எதிராக அதன் பிராந்திய பிரதிநிதிகளை அணி திரட்டுவதாகவும் அவர் எச்சரித்திருந்தமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருந்தது. இறுதியாக 2020 ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்பினுடைய வெற்றியை பறிக்காமல் இருந்திருந்தால் இன்று உக்ரைன் போரே நடந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய செய்தி ஊடகம் ஒன்றில் பேசியிருக்கின்ற அவர் தாம் ஜனாதிபதி ட்ரம்பை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் 3 ஆண்டுகளாக நீடிக்கின்ற உக்ரைன் போரை முடிவிற்கு கொண்டு வர வேண்டியது குறித்து ட்ரம்புடன் விவாதிக்க தயாராக இருப்பதாகவும் புடின் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இது ஒரு சதிச்செயலினுடைய தொடக்கமாக இருக்கலாம் என்கிறார் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி. இருப்பினும் ட்ரம்பை அதிகமாக புகழ்ந்திருக்கின்ற புடின் அவர் ஒரு புத்திசாலி நபர் மட்டுமல்ல, ஒரு நடைமுறை சார்ந்த நபர் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். உக்ரைன் விவகாரத்தில் பேச்சுவார்த்தைகளுக்கு தாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று புடின் குறிப்பிட்டிருக்கிறார். போருக்கு காரணமான புடின் தற்போது ட்ரம்பின் தேர்தல் வெற்றி களவாடப்பட்டுள்ளது, இல்லையெனில் உக்ரைன் போர் நடந்திருக்காது என கூறுவதெல்லாம் வெறும் ஏமாற்று வேலை என்றே ஜெலன்ஸ்கி கூறுகிறார். ட்ரம்பினுடைய முடிவை தனக்கு சாதகமாக மாற்றுகின்ற நடவடிக்கைகளில் புடின் இறங்கியிருக்கின்றார் என்றே ஜெலன்ஸ்கி கூறுகிறார். ட்ரம்பிடம் இனி ரஷ்யாவினுடைய நரித்தனம் விலை போக வாய்ப்பில்லை என்பதில் தமக்கு நம்பிக்கை இருப்பதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். 2022 பிப்ரவரி இறுதியில் உக்ரைன் மீது படையெடுப்பை நடத்திய புடின் தற்போது உலகத் தலைவர்களை ஏமாற்றி போரை மீண்டும் தொடரவே இத்தகைய நாடகம் ஆடுகிறார் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சாடியிருக்கிறார். இதனிடையே உக்ரைன் போரை முடிவிற்கு கொண்டு வர ரஷ்யாவிற்கு புறப்படவும் தாம் தயாராக இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்ததை அடுத்தே புடின் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் ஃபொக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் ஜெலன்ஸ்கி மிகப்பெரிய அதிக சக்தி வாய்ந்த நாட்டுக்கு எதிராக போரிட்டு வருகிறார். ரஷ்யாவினுடைய ராணுவ பலத்திற்கு எதிராக போரிடுவது வீணான ஒரு வேலை, அதனை அவர் செய்திருக்க கூடாது. போரை தவிர்க்க ரஷ்ய அதிபர் புடினுடன் அவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்க வேண்டும், அதனை நான் எளிதில் செய்திருப்பேன் என்று தெரிவித்திருந்தார். இரு நாடுகளினுடைய மோதலால் லட்சக்கணக்கானோர் காயமடைந்தும் பாதிக்கப்பட்டும் இருக்கிறார்கள். எனினும் ரஷ்யா விரைவில் போரை முடிவிற்கு கொண்டு வராவிட்டால் அந்த நாட்டுக்கு எதிராக அமெரிக்கா பெரிய அளவில் வரிகளை விதிக்கும், பொருளாதார தடைகளையும் விதிக்கும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.